பல்வேறு பல்வேறு துறைகளில் ஒன்றிய அரசு மாநில அரசின் அதிகாரங்களை பறித்துக் கொள்கிறது என போராட்டங்களை தமிழ்நாடு முன்னெடுத்து வருகிறது. ஆனால் இதற்கெல்லாம் முன்னோடியாக நகாய் உருவாக்கப்பட்டதே மாநில அரசின் அதிகாரத்தை பறிக்கப்பட்ட ஒரு நிலைதான். ஏனென்று சொன்னால், இன்றைக்கு இருக்கக்கூடிய தேசிய நெடுஞ்சாலைகளை நகாய் நிர்வகிக்கிறது, அதனுடைய பராமரிப்பை பார்த்துக் கொள்கிறது. நகாய் உருவாவதற்கு முன்பாக மாநிலத்திலேயே நேஷனல் ஹைவேஸ் என்கின்ற ஒரு பிரிவு மாநில அரசின் நெடுஞ்சாலைத்துறையிடத்திலே இருந்தது. அன்றைக்கு இருந்த நடைமுறை, மாநில அரசு வசூலிக்கக்கூடிய சாலை வரியை ஒன்றிய அரசு பெற்றுக்கொண்டு அதில் ஒரு பகுதியை இந்த தேசிய நெடுஞ்சாலைகளுக்கு ஒதுக்கும், அந்த பணத்தை கொண்டு மாநில அரசே தேசிய நெடுஞ்சாலைகளை நிர்வகித்து வந்தது. இது முதல் நிலை. அடுத்து சுங்கம் வசூலிக்கக்கூடிய சாலைகள் பல்வேறு நாடுகளில் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதற்கும் நம்முடைய நாட்டில் இருக்கக்கூடிய நிலைக்கும் அடிப்படையில் ஒரு மிகப்பெரிய ஒரு வேறுபாடு இருக்கிறது. சுங்கம் வசூலிக்கிற சாலை ஒன்று இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு இணையாக சுங்கம் வசூலிக்காத ஒரு சாலை இருக்க வேண்டும். இரண்டு சாலைகளுக்கும் இருக்கக்கூடிய அடிப்படை வேறுபாடு, சுங்கம் வசூலிக்கக்கூடிய சாலையில் பல்வேறு சிறப்பு வசதிகள் செய்து தரப்படும் அல்லது அதிலே அதிவேகமாக செல்லக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். ஒரு எடுத்துக்காட்டிற்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இன்றைக்கு சென்னையிலே இருந்து திருச்சிக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒரே சாலைதான், சுங்கச்சாலை தான். அதற்கு இணையாக ஒரு சாலை இல்லை. ஆகவே எல்லா வகையிலும் மாநில அரசினுடைய அதிகாரத்தை பறித்துக் கொள்வதோடு மட்டுமல்லாமல் சுங்கம் வசூலிப்பது என்பதே மிகவும் தவறான ஒரு நடைமுறை. சுங்கம் சுங்க சாலைகளுக்கு இணையான ஒரு சாலை இல்லாமல் சுங்கம் வசூலிப்பதே ஒரு தவறான ஒரு நடைமுறை, அணுகுமுறை. அதற்கு அடுத்து இன்றைக்கு சுங்க சுங்கம் வசூலித்து அமைக்கப்படுகின்ற சாலைகள் சுங்கம் வசூலிப்பதற்கான அடிப்படை காரணமாக சொல்லப்படுவது அந்த சாலைகளை கட்டமைப்பதற்கு மிகப்பெரிய ஒரு தொகை தேவைப்படுகிறது. ஆகவே சாலை பயன்பாட்டில் இருக்கக்கூடிய வாகனங்களிடம் அந்த தொகையை வசூலித்து அந்த சாலைகள் அமைக்கப்படுகிறது என்று சொல்கிறார்கள். அந்த அடிப்படையிலே தான் பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு இந்த சுங்கச்சாவடிகளை நீக்க வேண்டும், அகற்ற வேண்டும் என்று முதலிலே திட்டமிடப்பட்டது. ஆனால் இன்றைக்கு ஒன்றிய அரசு பதினைந்து ஆண்டு காலத்திற்கு பிறகும் அதை பராமரிப்பதற்கென சுங்கம் வசூலிப்போம் என்று சொல்வது மிகப்பெரிய ஒரு மோசடியாகும். சுங்கம் வசூலித்து சாலை அமைப்பதற்கு ஒரு குறிப்பிட்ட தொகை ஆகிறது என்று சொன்னால் பராமரிப்பதற்கு அதை காட்டிலும் பத்து அல்லது இருபது மடங்கு குறைவாகவே தேவைப்படும். ஆனால் அமைப்பதற்கும் அதே தொகை, பராமரிப்பதற்கும் அதே தொகை என்பது மக்களிடம் நடத்தப்படுகின்ற மிகப்பெரிய ஒரு சுரண்டலாகும். ஆகவே தமிழ்நாடு அரசு பல்வேறு நிலைகளில் ஒன்றிய அரசினுடைய மாநில அதிகார பறிப்பை எதிர்த்து போராடக்கூடிய இந்த நிலையில் சுங்கம் தொடர்பாக ஒன்றிய அரசு எடுக்கக்கூடிய நிலைப்பாட்டையும் எதிர்த்து தன்னுடைய போராட்டத்தை வலுப்பெற செய்ய வேண்டும். அதற்கு அனைவரும் துணை நிற்போம் என்பதை சொல்ல விரும்புகிறேன்.